எல்லாருமே உழைக்கிறாங்களே சார் திமுக. ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா பலனெல்லாம் அவங்க குடும்பத்துல இருக்கவங்க தானே அறுவடை பண்ணிக்கிறாங்க.
இது நிலம் வச்சிருக்கவன் தான் விவசாயம் பண்ண முடியும், அவன் தான் அறுவடை பண்ண முடியும். நெல்லை மாத்திரம் நீங்க எப்படி வீட்டுக்கு கொண்டு போகலாம், நாங்க வீட்டுக்கு கொண்டு போனோம்னா ஏடுமா நான்
இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி தானே நீங்களும் சொல்றீங்க. இந்த விவகாரத்திலே வந்து கரெக்டா இந்த நேரம் பார்த்து முதல்வர் அவர்கள் டெல்லி பயணம் போனது வேற இடிக்குதே. ஒருவேளை அங்க போய் பேசிட்டு வந்து செந்தில் பாலாஜி இங்க அமைச்சராக்குறது அந்த விஷயங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா
ஏமா நீ என்ன லூசா?
இப்ப அவங்க சொல்ற மாதிரி தானே நடக்குது. அவங்க எல்லாம் வந்து வாரிசு அரசியல் தான் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இப்ப ஒரு மாற்றம் பண்ணிருக்கலாமே நீங்க.
ஆனா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இங்க பாரு, இந்த பாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆஹ் தொடச்சு தொடச்சு விட்டுறது அவ்வளவுதான். நீங்க தான் சார் திமுக சார்பா பேசுறீங்க, அப்ப உங்கள்ட்ட தான் கேட்கணும் அந்த கேள்விய.
அப்ப என்னை பார்த்து கேட்கறதே தப்புடா. நாங்க வந்து கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வச்ச பின்னாடி அதை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு எந்த நாய்க்கும் அருகதை கிடையாது.
அடுத்த மாசம் பர்த்டே வருது, பர்த்டே கிஃப்ட் இப்பயே கொடுத்துட்டாரு அப்படி எடுத்துப்போமா?
ஆ அப்படி கூட வச்சுக்கோங்க. யார் வேணாம்னா எதை வேணாலும் சொல்லுங்க, எதை வேணாலும் கேளுங்க. யார் வீட்டுக்கு போகும்?
ஓனர் யாரோ அவருக்கு தான் போகும்.
அப்புறம் என்ன, அதுதான் எங்க கட் திமுக எல்லாரும் சேர்ந்து வளர்த்து.
திமுக எல்லாரும் சேர்ந்து வளர்த்த கட்சியில தனிப்பட்ட முறையில அவங்க வந்து எப்படி ஓனர் ஆவாங்க? அப்புறம் உதயநிதி உதயநிதி அவரே வந்துட்டு.
ஏமா நாங்க சொன்னது மாத்திரம் ட்ரெண்ட் ஆகுது, இன்னொருத்தர் சொன்னாரு.
வணக்கம் zhagaram voice நேயர்களே, இன்று நம்முடன் திமுகவிலிருந்து திரு காமாட்சி நாயுடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டப்பையில போட்டோ தெரியல, ஆனா வந்து ஃபர்ஸ்ட் திரு கலைஞர் ஐயா போட்டோ வச்சிருந்தாங்க, அப்புறம் ஸ்டாலின் ஐயா போட்டோ வச்சிருந்தாங்க, இப்போ உதய் ஐயா போட்டோ, அடுத்து இன்பநிதி ஐயா போட்டோ வைக்கிற மாதிரி பிளானா திமுகவுக்கு. என்ன இப்படியே வாரிசா பண்ணிட்டு இருந்தா எப்படி
உங்களுக்கு எங்க இதயத்துல வலிக்குதா இல்ல இங்க வலிக்குதா? எங்க வலிக்குது?
சார்? கட்சினா எல்லாரும் ஜனநாயகத்துல அப்படிதானே இருப்பாங்க.
எங்க கட்சி எங்க தலை எங்க கட்சி எங்க தலைவர், அவருடைய படத்தை நாங்க வச்சுக்கிறோம். சரியா? இங்க பாரு, இந்த பக்கம் கலைஞர் இருக்காரு, இந்த பக்கம் முதல்வர் இருக்காரு. ஆகையினால இது எங்களுடைய இஷ்டம், அது அதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரியா?
நீங்க தான் சமூக நீதி பேசுறீங்க. அப்போ பேசுறப்போ வந்து கட்சியிலே ஆண்டாண்டு காலமா அத்தனை பேர் இருக்காங்க, அவங்களாம் உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு துணை முதல்வர் கொடுக்காம இப்போ இப்போ அரசியலுக்குள்ள வந்தவருக்கு கொடுத்துருக்கீங்களே.
சமூக நீதினா என்ன? ஆண்டாண்டு காலமா அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரான்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா தங்கம்? ஆகையினால எங்களுடைய கட்சியில எத்தனை பேர் எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் கூட திறமையினுடைய அடிப்படையில தான் பொறுப்புகள் வழங்கப்படும். புரிஞ்சதுங்களா? இன்னைக்கு இவரனால நாங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல், மூன்று நான்கு தேர்தலை சந்திச்சிருக்கோம். அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகின்ற கூட்டம், வருகின்ற மக்கள் வாக்களிக்க திறமை இருக்கா இல்லையாங்கிறத பற்றியெல்லாம் பேசக்கூடாது.
இப்ப அவரை விட திறமையானவங்க மூத்த தலைவர்கள்லாம் நிறைய பேர்.
இவர்கிட்ட அதிகப்படியான திறமை இருக்கு, அதனுடைய அடிப்படையில தான் அவருக்கு உதயநிதிக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? வேற ஏதோ கேள்வி இல்லையா உங்களுக்கு கேட்கறதுக்கு?
எதிர்கட்சி நீங்க சொல்றீங்கல்ல சார், இப்ப திறமையின் அடிப்படையில தான் உங்க கட்சியில எல்லாமே நடக்குதுன்னு சொல்றீங்க.
என்ன சொல்றோம்? ஆமா ஆமா,
உங்க கட்சியில தான் வந்து மூத்த தலைவர்கள்லாம் அவ்வளவு பேர் இருக்காங்க. துரைமுருகன் இருக்காரு, டி ஆர் பல்லு இருக்காரு, டிஆர்பி ராஜா, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க டிஆர்பி ராஜா இருக்காரு, அன்பில் மகேஷ் இருக்காரு, எல்லாரும் நல்லா பொறுப்பா தானே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல எல்லாம் பொறுப்பா தான் பண்றாங்க. ஏன் இவர் பொறுப்பா இல்லையா?
ஆஹ் இவரும் பொறுப்பா தான் இருக்காரு. ஆனா அவருக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்களே.
டிஆர்பி ராஜா என்னைக்கு அரசியலுக்கு வந்தாரு? இருமா, டிஆர்பி ராஜா என்னைக்கு அரசியலுக்கு வந்தாரு?
ம்
என்னமோ டிஆர்பி ராஜா உன் ஊருக்காரங்கிறதுனால ஏதோ ஒட்டு உதிரியா?
அவரும் இவரோட சேர்ந்து ஒத்து ஊதணும்னா எனக்கு என்ன இருக்கு?
அப்புறம் என்ன பேசுற என்ன பேசுற?
நீங்க சொல்றதுதான் நானும் கேக்குறேன்.
அவங்க அப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, அவருக்கு இங்க வந்து அமைச்சர் கொடுத்துருக்கோம்.
ஆமா.
அது என்ன மாதிரி அமைச்சர் கொடுத்துருக்கோம்? இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் கொடுத்துருக்கோம். அவ்வளோ பெரிய போர்ட்போலியோ அவர் கையில் இருக்கு.
ம்
அவ்வளோ பெரிய அமைச்சராக கொடுத்து வச்சிருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ச பகிர்ந்து அளிச்சிருக்கோம். அதுல வந்து இவருக்கு துணை முதலமைச்சருங்கிறதுக்கு ஒரு தனியா வந்து ஒரு இது கிடையாது.
ம்
இன்றைக்கு நடந்த கேபினெட் மீட்டிங்ல கூட அவர் உதயநிதியை கலந்துக்கிடல, புரிஞ்சுக்கோங்க. அது ரெண்டாம் இடத்துல யார் உட்காந்துருக்கா?
அவர் தான் சைட்ல, முதல் முதல்வருக்கு சைட்ல அவர் தான் இருக்காரு.
யார் உட்காந்துருக்கா?
உதயநிதி தான் உட்காந்துருக்காரு.
யார் இருக்கா?
உதயநிதி தான் இருக்காரு சைட்ல.
யார் சொன்னா? எப்ப பார்த்தீங்க?
நம்ம தான் பாக்குறோம். அன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ கூட வந்துட்டு இருக்கு, பக்கத்துல உட்கார்றது கூட உதயநிதி தான் உட்கார வைக்கிறாங்க.
அட
ஆராசா உட்காந்துருக்காங்க, அதை நகர்த்தி வச்சுட்டு அப்புறம் திரும்ப உதயநிதி வந்து உட்கார்றாரு. அந்த மாதிரி வீடியோ எல்லாம் இருக்கு.
அது அது பழைய போட்டோடா கண்ணே, அது பழைய போட்டோ.
ஆஹ்
அதுக்கு ஒரு பப்ளிக் மேடையில் கூட்டம் பேசும்போது ராஜா என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து உட்காருங்கன்னு அவர் வந்து உட்காத்தி வைக்கிறாரு. அவர் அங்கிட்டு போய் உட்கார்றாரு. அது பழைய ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ அது, புரிஞ்சதா? இன்றைக்கு நடந்த கேபினெட், காலையில் கேபினெட் மீட்டிங் பத்து மணிக்கு தலைமைச் செயலகத்தில் நடந்துச்சு. அதில் வந்து பக்கத்தில் வந்து யார் உட்காந்துருக்காங்கன்னா நம்ம மாண்புமிகு நமதுடைய துரைமுருகன் ஐயா அவர்கள் தான் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? புரோட்டோகால்னு பார்த்தாக்க உதயநிதி தான் உட்காரணும். ரெண்டாம் இடத்துல தான் உதயநிதி, மூன்றாம் இடத்துல தான் துரைமுருகன். இதுவரை துரைமுருகன் இரண்டாம் இடம். அவர் மாநில பொ பொதுச் செயலாளராகவும் இருக்காரு. ஆகையினால அவருக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை எப்பயுமே கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு நீங்கள்லாம் ஒன்றும் வக்காலத்து வாங்கணும்னா
அவருக்கே இதுல கொஞ்சம் நெருடல் இருக்கா என்ன? எல்லாரும் வாழ்த்துக்கள்லாம் சிரிச்ச முகத்தோட சொல்லிட்டு இருக்காரு, பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே சைலண்டா கொடுக்குறாரு.
இல்லை. நீ என்ன இல்லை, நீ நீங்கள் நீங்கள் செல்லம், நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. அவர் என்னை காட்டிலும் பத்து வயசு சீனியர். யார்? துரைமுருகன் வந்து என்னை காட்டிலும் எங்கள் சித்தப்பாவும் அவரும் ஒரே கிளாஸ்மேட்ஸ் லாவில். ஸோ அவங்க ரொம்ப சீனியர்ஸு. சரிங்களா? அவருக்கு ஏதோ இறைவன் நல்ல ஆயுளை கொடுக்கணும். அப்படிப்பட்ட அவர் வந்து இன்னைக்கு ஓடி ஆடி இன்னைக்கு போகிறாரு. முதல்வர் எங்கே போகிறாரு? துணை முதலமைச்சர் மதுரை போகிறாரு. மதுரையில் கட்சியினுடைய கூட்டங்கள்லாம் நடந்துக்கிற, அரசு விழாக்கள்லாம் ந கலந்துக்கிறாரு, கட்சி கூட்டங்கள்லாம் நடந்துக்கிறாரு. திரும்ப அங்கேருந்து சென்னைக்கு வர்றாரு. இப்படியா பம்பரமாக சுழன்று சுழன்று வேலை பார்க்கணுன்னா ஒரு இளைஞர் இருந்தால் தான் இயலும். என்ன மாதிரி பீஸா போன பல்புகளையெல்லாம் கொண்டு போய் இப்படி சுற்றி சுற்றி கொண்டு வரணும்னா என்னமோ சொல்லுவான்ல, கோயிலில் இருக்க புறப்பாடு வந்து சாமியை வந்து அப்படியே ஜோடிச்சு தேரில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு வந்தால் ஆகாது. இதெல்லாம் பேசணும், அரசியல் பண்ணணும். அதுக்கு ஒரு இளைஞர்கிட்ட கொடுத்தா தான் சரியாக இருக்குங்கிறது தான் எல்லாருமே சேர்ந்து தான் அவரை ப்ரொபோஸ் பண்ணாங்க.
திமுகல இளைஞர்களுக்கு பஞ்சமே இல்லையே, அது ஏன் குறிப்பா உதயநிதின்றது தானே இப்ப கேள்வியா இருக்கு.
ஏமா உதயநிதினா யாருக்கு கொடுக்க முடியும்? கட்சியை வளர்த்து என்னமோ சொன்னோமான்னு பிள்ளைய வளர்த்து கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்க முடியும்?
ம் அப்ப மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பங்கு இல்லாமலா இருக்கும் கட்சி வளர்ப்புல?
கிளியை வளர்த்து பூனை கையிலையா கொடுக்க முடியும்? இங்க பாரு, நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்குற மாதிரி கொடுக்க இயலாது. எங்களுடைய கொள்கை, அவர் எங்களுடைய முதலமைச்சர், அவர் அவங்க அப்பா த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா அவர்களால் வளர்க்கப்பட்ட இந்த கட்சி. இது மூன்றாவது நபருக்கு சொல்லுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஏற்கனவே இன்றைக்கு மூன்றாவது எங்களிடம் இருந்து பிரிந்து சென்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் எப்பயுமே வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். லகான் குதிரை இருக்குன்னா அந்த கடிவாளம் கையில தான் இருக்கணும். கடிவாளத்தை தூக்கி போட்டோம்னா குதிரை அது பாட்டுக்கு ஓடி போயிடும். ஆகையினால இருக்கிறது இதுதான் ஒழுக்கம், இதுதான் நெறி, கரெக்டாக இருக்கு. அதை விட்டு வேற கேள்விக்கு வாங்க.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்வர் ஆனப்ப கூட வாரிசுன்னு முன் வச்சாங்க. ஆனாலும் ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தோம்னா ஒரு நீண்ட நெடிய பயணம் இருக்கு, அவ்வளோ உழைச்சிருக்காரு கட்சிக்காக, படிப்படியா முன்னேறி வந்திருக்காரு. ஆனா திரு உதயநிதி அவர்களுக்கு கடந்து வந்த பாதை அப்படின்னு என்ன பண்ண முடியும்? பார்த்தா சம்பந்தமே இல்லாம எப்பயோ ஒரு கருப்பு சட்டை போட்டுட்டு ஸ்டாலின் வந்து இடுப்புல தூக்கி வச்சிருக்காரு ஏதோ ஒரு போராட்டத்துல. அந்த போட்டோலாம் போட்டு திமுக வந்து பாருங்க, அன்னைக்கே வந்து உதயநிதி போராட்டத்துல கலந்துருக்காருலாம். இந்த மாதிரி எல்லாமா வந்து பேச வேண்டிய தேவை இருக்கு? பா கடந்து வந்த பாதைன்னு எதை சொல்லுவீங்க நீங்க இப்போ?
உங்களுக்கு என்னடா வயசு? சரி, வயசை சொல்ல வேண்டாம். நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எமர்ஜென்சியில் மிஷா பீரியடில் சிறையில் இருக்கும்போது பிறந்துட்டார் உதயநிதி.
ம் பிறந்துட்டாரா?
உதயநிதி அவங்க அப்பா சிறையில் இருக்கும்போது குழந்தை பிறந்துருச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு பொறுப்பு கொடுக்க இயலுமா? உங்களுக்கு கொடுக்க இயலுமா?
அதே நேரத்துல நிறைய குழந்தைகள் திமுகல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பிறந்திருப்பாங்க சார். இதெல்லாம் என்ன சார் இது?
எல்லாத்துக்கும் பிறந்திருக்கும். யார் மிசால உள்ள போனது?
அன்னைக்கு தானே இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க அப்பா எல்லாம் மிசால தானே உள்ளதானே இருந்தாங்க.
அட தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு தமிழச்சிக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்க, அவங்க அண்ணனுக்கு எம்பி கொடுத்துருக்கோம்.
அதுதான் எல்லாருக்கும் இந்த மாதிரி நாடாளுமன்றம் இது இது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான போஸ்ட்ல துணை முதலமைச்சர் அப்படின்றது.
அப்புறம் என்ன? ஏன் அடாடாடாடா அப்படின்னு யார் சொன்னா பவர்ஃபுல் போஸ்ட்டுன்னு? எல்லாம் ஒரே அமைச்சர் போஸ்ட்டு தான், அதுக்கு பவர்ஃபுல் கிடையாது.
ஆஹ் பவரே இல்லாத ஒரு போஸ்ட் அப்புறம் எதுக்கு உதயநிதி கொடுத்துக்கிட்டு?
அது வந்து கவ கவர்னருடைய ஒப்புதலோட கவர்னருடைய ப இது கிடையாது.
ம்
இது வந்து முதலமைச்சராக பார்த்து கொடுக்குற போஸ்ட்டு தான் இது, துணை முதலமைச்சர்.
அடுத்த மாசம் பர்த்டே வருது, பர்த்டே கிஃப்ட் இப்பயே கொடுத்துட்டாரு அப்படி எடுத்துப்போமா?
ஆ அப்படி கூட வச்சுக்கோங்க. யார் வேணாம்னா எதை வேணாலும் சொல்லுங்க, எதை வேணாலும் கேளுங்க.
எனக்கு எங்களுக்கு என்னம்மா, நாங்கள் இங்கே பாரு, நாங்கள் வந்து உண்மையாக நேர்மையாக மக்களினுடைய சேவையே மகேசன் சேவைன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மக்களுக்காக நாங்கள் உழைக்கிறோம். அதுக்கு யாரெல்லாம் மக்களுக்கு உழைக்கிறேன்னு வர்றாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு உழைக்க வைக்கிறோம், அவ்வளவுதான்.
எல்லாருமே உழைக்கிறாங்களே சார் திமுக. ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா பலனெல்லாம் அவங்க குடும்பத்துல இருக்கவங்க தானே அறுவடை பண்ணிக்கிறாங்க.
இது என்னடா இது அதிசயமாக இருக்குது. நிலம் வச்சிருக்கவன் தான் விவசாயம் பண்ண முடியும், அவன் தான் அறுவடை பண்ண முடியும். அதை விட்டு விட்டு ஊரில் இருக்கவன்லாம் நாங்களும் தான் களை எடுக்க வந்தோம், நாங்களும் தான் நடவு நட வந்தோம், நாங்களும் தான் அறுவடைக்கு வந்தோம், நெல்லை மாத்திரம் நீங்கள் எப்படி வீட்டுக்கு கொண்டு போகலாம், நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போனோம்னா இருமா நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு.
இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி தானே நீங்களும் சொல்றீங்க.
நான் சொல்கிறேன்ல, நெல்லை அறுவடை பண்ணால் அந்த நெல் நிலத்துக்கு சொந்தக்காரன் வீட்டுக்கு போகுமா?
என்னது? ஆ
அறுவடை பண்ணவன், களை எடுத்தவன், அதுக்கு நாடு நடவு நட்டவங்க அவங்க வீட்டுக்கு போகுமா? யார் வீட்டுக்கு போகும்?
ஓனர் யாரோ அவருக்கு தான் போகும்.
அப்புறம் என்ன, அதுதான் எங்க கட் திமுக எல்லாரும் சேர்ந்து வளர்த்து, இந்த பாரு, திமுக எல்லாரும் சேர்ந்து வளர்த்தாலும் எங்கள் கட்சியினுடைய தலைமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவருடைய புதல்வர் மு க ஸ்டாலின், அதுக்கு அடுத்து எங்களுடைய இளவல், அவ்வளவுதான்.
திமுக எல்லாரும் சேர்ந்து வளர்த்த கட்சி இல்ல, தனிப்பட்ட முறையில அவங்க வந்து எப்படி ஓனர் ஆவாங்க? ம். நான் அடுத்த பேரை விட்டுட்டீங்க.
அடுத்த பேரெல்லாம் அவரு இப்ப கிடையாது, வர்ற அன்னைக்கு பார்ப்போம்.
அப்படிதான் உதயநிதி அவர்களும் சொன்னாங்க. அது அதெல்லாம் வேற இப்பதான் போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில சொல்லியிருக்காரு, எங்கள் குடும்பத்திலிருந்து யாருமே வந்து இனிமே அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது இப்பதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் உதயநிதி உதயநிதி அவரே வந்துட்டு ம்
ஏமா நாங்க சொன்னது மொத்தம் ட்ரெண்ட் ஆகுது. இன்னொருத்தர் சொன்னாரு இன்னொருத்தர் சொன்னாரு இந்த மாதிரி நாங்கெல்லாம் வந்து அரசியலுக்கே வரமாட்டாங்க எங்க குடும்பத்துல இருந்து, நானும் வரமாட்டேன், எங்க குடும்பத்துல இருந்து யாருமே வரமாட்டான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயா சொன்னாரு.
ம் ம்
அந்த ஐயா பையன் டாக்டர் கலைஞர்கிட்ட வந்து மறுபடியும் சொல்லி அவருக்கு ஒரு கேபினெட்ல ஒரு அமைச்சர் பொறுப்பு வாங்கிட்டு போனாரு.
ம்
ஆகையினால இதெல்லாம் இங்க பாருங்க, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இயங்க இயலும். அரசியல் இது இது வந்து ஒன்றும் இது அவியல் பண்ற வேலை இல்லை.
ம்
உங்களை மாதிரி இருக்க காய்கறிகளை வெட்டி கிச்சனில் போய் உட்காந்து அவியல் பண்ணி, கேரளா அவியல் பண்ணி சாப்பாடு ராசன் சாப்பிட்டு நீங்க பண்ணல என்ன?
நான் கேரளாவில் பண்ணது உங்களுக்கு எப்படி? நான் எங்க பண்ணேன்? நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
கே கேரளாவியல் தானே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திரு சீமான் அவர்களும் சரி, அவங்க செய்கிறதெல்லாம் இந்த வேலை தான்.
இப்ப அவங்க சொல்ற மாதிரி தானே நடக்குது. அவங்க எல்லாம் வந்து வாரிசு அரசியல் தான் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இப்ப ஒரு மாற்றம் பண்ணிருக்கலாமே நீங்க.
ஆனா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இங்க பாரு, இந்த பாரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான் எங்களுக்கு, அவ்வளவுதான் எங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை.
ஆஹ் தொடச்சு தொடச்சு விட்டுறது அவ்வளவுதான். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சரவை பெயில்ல தான் வந்திருக்காரு. வந்த வேகத்துல அதே பொறுப்பை திரும்ப அதே இது எல்லாமே கொடுத்தாச்சே, இதுக்கு இது என்ன பதில்? ஏன்னா அவர் திரும்ப ஜெயிலுக்கு எப்ப வேணா போகலாம் தானே, பெயில்ல தானே வந்திருக்காரு அவரு.
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, செந்தில் பாலாஜிக்கு எந்த நீதிமன்றம் அவர் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு சொல்லுங்க?
ம் ம்
அப்படி ஒரு நீதிமன்றத்தில் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லியிருந்தா மாண்புமிகு கவர்னர் அவர்கள் எப்படி பதவி பிரமாணம் செய்து வைத்திருப்பார்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்தனைங்கிறதையே விட்டுட்டு ஏதோ மேம்போக்கா எதையோ ஊடகங்கள்ல இந்த நாய்கள்லாம் குலைக்கிற மாதிரி நீங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
சரியா? அவங்களுக்கு தான் பொழுது போகல, அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு அவசாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களோட சேர்ந்து நீங்க அப்படி கேட்கலாமா? என்ன என்னை பார்த்து அந்த கேள்வியை கேட்கலாமா?
நீங்க தான் சார் திமுக சார்பா பேசுறீங்க, அப்போ உங்கள்ட்ட தான் கேட்கணும் அந்த கேள்வியை.
அப்ப என்னை பார்த்து கேட்கறதே தப்புடா. நாங்க வந்து கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வச்ச பின்னாடி அதை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு எந்த நாய்க்கும் அருகதை கிடையாது.
ம் அப்போ வந்துட்டு அவரு குற்றமற்றவர்ன்றதை நீங்க சொல்றீங்களா? அப்படிதான் சொல்றீங்களா? அப்படி எடுத்துக்கவா நானு?
குற்றமற்றவர் குற்றத்துக்கு உடையவர்ங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதுல நான் எதுவும் இப்ப பேசுறதுக்கு இயலாது.
திமுக தானே அந்த குற்றத்தை வந்து துவக்க புள்ளியே திமுக தானே அந்த குற்றத்தை குற்றச்சாட்டுக்கு.
இங்க பாருமா, நாங்க வந்து குற்றச்சாட்டு சாட்டினது அந்த காலம், இது இந்த காலம்.
ம்
சரியா? அது அதிமுக காலம், இது திமுக காலம். நாங்க வந்து சாட்டின போதே அவருக்கு நாங்க வந்து நல்லா தண்ணியை தெளிச்சு அவரை நாங்க உள்ள கூப்பிட்டுக்கிட்டோம். புரியுதா?
இந்த பாஜக வாஷிங் மிஷின் சொல்ற மாதிரி நீங்க மஞ்சள் தண்ணி தெளிக்கிறீங்களா எப்படி?
ஆமா, மஞ்சள் தண்ணியை தெளிச்சு அவர் செய்த பாவங்களை எல்லாம் பத்தி விட்டுட்டு அவரை புனிதரா நாங்க சேர்த்துக்கிட்டோம்.
சரி, ரைட்டு,
புரியுதா?
புரிஞ்சிருச்சு, நல்லா புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ம் ஆ அவ்வளோதான்.
துணை முதல்வர் கொடுத்துருக்கலாம்ல ஒரு பட்டியலினத்தவர் கொடுத்து, ஏன்னா அந்த தானே போயிட்டு இருக்கு சர்ச்சை.
ஏமா நீ வாயில கத்துன வாயில வடை சுட்டேன்னா எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பதில் சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுக்க இயலாது. எங்க நாங்கள் தான் அன்னைக்கே முற்றுப்புள்ளி வச்சாச்சு. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நாங்கள் யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு தான் செய்ய இயலுமே தவிர நீங்கள் சொல்கிறவங்களுக்கெல்லாம் செய்து எங்க கை கூட்டணிங்கிறது வந்து தேர்தலுக்கான கூட்டணி கண்ணு, அதுவே புரியலை நிறைய புறம்போக்குகளுக்கு.
உங்க கட்சி ஆட்களுக்கு மட்டும்தான் செய்வீங்க, கூட்டணி ஆட்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது.
கூட்டணிங்கிறது என்ன தெரியுமா? தேர்தல் கால கூட்டணி, ஆட்சி கால கூட்டணி, ரெண்டு இருக்கு.
ஆ
இது ஆட்சி கால கூட்டணி அல்ல, தேர்தலுக்கான கூட்டணி. தேர்தல் முடிஞ்சுன்னா அந்த கூட்டணி போச்சு, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஓட்டு கிடைச்சிச்சுன்னா அது முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அந்த தேர்தலோட முடிஞ்சு போச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மெஜாரிட்டி இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
ம்
எங்கள்கிட்ட மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா நாலு சீட்டு மூணு சீட்டு குறையுதுன்னா உங்கள்கிட்ட அதை
தேவைன்னா பயன்படுத்திக்கிட்டு வேண்டாம்னா வெட்டி விட்டுருவீங்களா கூட்டணியெல்லாம்?
ஆமாம், அவ்வளோதான். இதுதான் வந்து தேர்தல் கால கூட்டணின்னு பேர் இதுக்கு.
ஆஹா
சரியா? ஆட்சி கால கூட்டணின்னா நாங்கள் அனைத்து இதில் வந்து காங்கிரஸில் வந்து பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் அங்கே வைத்தோம்ல, அது வந்து தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, அது வந்து தேர்தலுக்கான பதவிக்கான கூட்டணி.
இந்த விவகாரத்திலே வந்து கரெக்டா இந்த நேரம் பார்த்து முதல்வர் அவர்கள் டெல்லி பயணம் போனது வேற இடிக்குதே. ஒருவேளை அங்க போய் பேசிட்டு வந்து செந்தில் பாலாஜி இங்க அமைச்சராக்குறது அந்த விஷயங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா
ஏம்மா நீ என்ன லூசா? எது எதுக்கு எதை எதுக்கு போய் கேட்குற?
சொல்லுங்க, எனக்கு எப்படி தெரியும்?
அவர் எதுக்கு போனார் தெரியுமா? ஏற்கனவே பள்ளி கல்வித்துறையில வந்து நமக்கு தர வேண்டிய பணம் கொடுக்காம இருக்காங்க, அந்த பணத்தை விடுவிக்கணும்.
ஆ
ஏற்கனவே ரெண்டாவது செகண்ட் ஃபேஸ் நம்ம மெட்ரோ ட்ரெயினுக்கு பணம் கொடுக்கல, அந்த பணத்தை கேட்கறதுக்காக தான் அவர் போனாரு.
ம்
அதை உடுத்துப்புட்டு அதுக்கு போனாரு இதுக்கு போனாரு அப்படி இப்படி நீங்களா ஏமா உங்க கற்பனைக்கு அளவே இல்லையா?
நீங்க தான் அதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குறீங்க. கரெக்டான டைமுக்கு போனா அப்புறம் எல்லாரும் அப்படிதான் கேட்பாங்க.
இங்க பாரு, கரெக்டான டயத்துக்கு போறோம், கரெக்டான டயத்துக்கு இல்லைன்னு அவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்க வெற்றி பெற்று வந்திருக்கோம், நாங்க ஜெயிச்சிருக்கோம், நாங்க யாரை மந்திரியை நீக்கிறோம் யாரை மந்திரியை சேர்க்கிறோங்கிறது இங்க இருக்கக்கூடிய கவர்னருடைய பொறுப்பு. கவர்னருக்கு இந்த நேரம் நாங்கள் மந்திரி அவையிலேருந்து எடுக்கிறோம், இந்த நேரம் உள்ள சேர்க்கிறோம்னு அவருக்கு லெட்ரு கொடுக்குறோம். மா அங்கேருந்து தபால் வரும். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு அங்கேருந்து ஒரு லெட்ரு வந்துடுச்சு, இந்த நேரம் நீக்கப்படுறாங்க, இந்த நேரம் வந்து அமைச்சர் ஆகுறாங்கன்னு கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நேற்றுக்கு போய் பதவி பிரமாணம் எடுத்தாச்சு.
ம்.
ஸோ ஜோலி முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் பிரதமர்கிட்ட போய் கேட்கணும் என்ன? பிரதமர்கிட்ட கேட்டு நாங்கள் என்ன அந்த ஊரா மாமியுடைய போஸ்டரை கேட்க போகிறோமா சொல்லுங்க?
சரி, அதே மாதிரி இந்த நேத்து பதவி பிரமாணம் பண்ணப்ப கூட முக்கியமான ரெண்டு அமைச்சர்கள் மிஸ்ஸிங், அது என்னது?
ஏம்மா உடல்நல சரியில்லாம, அவங்க அம்மாவுக்கு உடல்நல சரியில்லாமல் அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கார், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்.
ஆ
ரெண்டாவது ப ப பழனிவேல் தியாகராஜனுக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து லேட் ஆகி போச்சு. ஸோ அந்த மத்தியானம் தான் அங்கேருந்து கிளம்புறதா இருந்த ஃப்ளைட்டு வந்து டிலே ஆகி போனதுனால அந்த டயத்துக்கு வந்து சேர முடியல. வந்துட்டார், லேட்டாக வந்து சேர்ந்தார், அந்த டயத்துக்கு வர இயலலை, அவ்வளோதான். இதுக்கு வந்து பெரிய ஒரு பூத கண்ணாடியை வச்சு பார்க்காதீங்க, நடந்த நிகழ்வு இதுதான்.
ம் அதே மாதிரி மேடையில வந்து முதல்வர் பவள விழா நடந்த போது முதல்வர் அவர்கள் வந்து அந்த டிராஃபி மாதிரி எல்லாருக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு வந்தபோது திருமாவளவன் அவர்களோட பெயர் சொல்லப்படவே இல்லை. அவரோட பேரே வந்து கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கிறிஸ்டின் இவர் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. திருமாவர்களுக்கும் முதல்வர் கொடுக்குறாரு, ஆனா பேரை வந்து மைக்ல சொல்லவே இல்லையே. அது என்ன கவனக்குறைவா? இல்ல எப்படியும் லிஸ்ட் வச்சுதான் நீங்க படிச்சிருப்பாங்க, லிஸ்ட் கையில கொடுத்துதான் படிச்சிருப்பாங்க, அது எப்படி அவர் பேர் மட்டும் விடுபட்டு போச்சு?
இல்லை, அவர் பேர் சொல்லலைங்கிறது எனக்கு நான் கவனிக்கலை. பட் அப்
யாருமே கவ அதான் கவனிக்காமலே விட்டுருக்கீங்களே, அதான் ஏன்னு கேட்கிறேன் நான்.
அதாம்மா அப்படி கவனிக்காமல் அவங்க சொல்லாமல் இருந்திருந்தால் அது தவறு தான்.
ம்
அந்த தவறு திருத்தி கொள்ளப்படும். இனி வருங்காலங்களில் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படும்.
மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.